லட்சக்கணக்கான இளைஞர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற செய்தி T N P S C வந்து வெளியிட்டிருக்காங்க. group four result வந்து எப்போ அப்படிங்கிற ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த மா அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி மார்ச்சில் வெளியிடப்படணும்னு சொன்னாங்க. அது போல் துரிதமாக வேலை நடைபெற்று கொண்டு வருவதாகவும், அதே சமயத்தில் இந்த மாத இறுதிக்குள்ளே வெளியிடப்படும் இந்த ரிசல்ட்டு, group four result இந்த மாத இறுதிக்குள்ளே வெளியிடப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான நியூஸு. இன்னொரு விஷயம், நேற்று பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆவலாக ஒரு லட்சம் பேர் வந்து ட்விட்டர் பண் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த செய்தி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது நேற்று. சரிங்களா? இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க T N P S C. அதான் இதில் கொடுத்துட்ருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும். இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் group four result அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா வேக்கண்ட் அதிகம், கட் ஆஃப் குறையும், இடஒதுக்கீடு இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கிறதுனால ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க இந்த இந்த முறை. சரிங்களா? இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க வேக்கண்ட்டை. அதே சமயத்தில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு, ஆண்கள் ஆண் தேர்வர்களுடைய எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, நமக்கு வந்துருமா வந்துருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த மாதம் இறுதியில் கண்டிப்பாக வெளியிடப்படும், நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் இறுதியில் வெளியிடப்படும். அதே போல் மற்ற பணியிடங்கள், நிறைய பணியிடங்களே ரொம்ப மும்முரமாக நடைபெற்று வருது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.